சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஸ்ரீ ஊமை மந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடங்கிய தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மஞ்சளில பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படியும் அடங்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வந்தாரை வாழ வைத்த பூமியாம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஸ்ரீ ஊமை மந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையை எப்படி மடக்கிய வீரோடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பரவதற்கும் நேரத்திலும் நடுக்கமெல்லாம் மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்ற சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து உள்ளங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். நம்ம வீரர்கள் வரும் சார், வரும் சார். அண்ணே டீம் கேப்டன் வந்திருப்பாங்க. அண்ணே இங்க சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
4 நிமிடம் 36 வினாடிகள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஓமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய வீரோர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
சீக்கி அடிக்கிறார்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறங்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் டி பொருள் டிஃபெண்டர் ஸ்ரீதர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய வீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்ட வீரர்களுக்கு ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் முடிவல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாரோ
தமிழன் வாதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த மேப்பல் மண்ணிலே காலை இருக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாடு ஓட்டும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டவர போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த சமயத்திலே நன்றி கடன்களை விருத்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்று வீர விளைந்த மன்னா சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியா மேப்பல் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கோட்டை முனீஸ்வரர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடி களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் வேட்டாளி காலை உரிமையாளர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையில் எப்படியும் அடங்கிய தீர்வோமே சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் விளம்பரம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது ரோலக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மழையிலே மாட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் அடங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்படி ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் அவர்கள் பிடிச்சிருங்க. விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஊமை மந்தை கருப்பண சுவாமிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? எங்கள் கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா?
ஓட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கூலிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் விரவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை விரவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமாக என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடி களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் டி தெரு டிஃபெண்டர் ஸ்ரீதர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நம்பர் 3 இதற்கு சுற்று நிகழ்ச்சியாக மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகால காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லூர் சமுத்திரநாயகி அவர்கள் வீரர்கள் தங்களது வீரர்களை ஆயப்படுத்திக் கொண்டு வாகேஸ்வரர் வந்திருக்காங்க. உங்களுக்கு இறுதி அமைப்பு கல்லூர் சமுத்திரநாயகி அவர்கள் வீரர்கள் தங்களது வீரர்களை ஆயப்படுத்திக் கொண்டு வாகேஸ்வரர் வந்திருக்க சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலத்தில் கடந்து வீட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? சீட்டி அடியுங்கள், சீட்டியை கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோவில்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.